அறுபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இது வரைக்கும் அறுபத்தஞ்சு ஆணவ கொலைகள் நடந்திருக்குது. அறுபத்தஞ்சு பேர் செத்தா செத்துட்டு போகிறான். இப்போ இந்த அமைச்சர்கள் வீட்டில் யாரும் சாவலை இல்லையா? புரியுதா உங்களுக்கு? அறுபத்தஞ்சு பேர் செத்துட்டு போகிறான். சாதிய ஆணவ கொலைகள் இத்தனை நடந்திருக்குதே, அதனால தென் மாவட்டங்களில் வந்து நுண்ணறிவு பிரிவு எந்தெந்த ஊர்லெல்லாம் சாதிய முரண்பாடுகள் இருக்குதுன்னு எஸ்பி கான்ஸ்டபிள், ஸ்பெஷல் பிரான்ச் கான்ஸ்டபிள்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க. எந்தெந்த ஊர்லாம் இந்த மாதிரி சாதிய வெறி இருக்குது, அதை தணிப்பதற்கு என்ன வழி இருக்குதுன்னு ஒரு நுண்ணறிவு பிரிவை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இது இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆணவ கொலைகளை வந்து தடுப்பதற்கு இந்திய சட்ட ஆணையம் வந்து ஒரு மூ சட்ட முன்வரைவு கொடுத்துருக்குது. இதையெல்லாம் வந்து ஸ்டேட்டில் கொண்டு போய் அமுல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதையெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு விட சொல்கிறார்கள் இந்த யார் ஹோம் மினிஸ்டர்ஸ் வந்து. ஹோம் மினிஸ்டர் தான் இதுக்கு பொறுப்பு. ஆணவ கொலை, சாதிய மோதல்கள் இந்த திருநெல்வேலியும் தூத்துக்குடியிலும் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு தமிழ்நாடு அரசு எடுத்த சிறப்பு முன்னெடுப்பு என்ன அப்படின்னு கேட்டால் என்ஐஎல் நில், அது மாதிரி தான் இருக்கும்.